இருக்க வேண்டும் திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா. திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா.
இராவணன் திக்குவிஜயம் நாடகத்தில் மகாவிஷ்ணு தர்பார்.
வல்லவர் அநேகரும் மாண்டனர் என் கையால், வல்லவர் அநேகரும் மாண்டனர் என் கையால், மகிமை அறியாதிரு பயல்கள் அறிவாரோ, என் மகிமை அறியாதிரு பயல்கள் அறிவாரோ, என என்று வேறு யாரும் இல்லை இல்லை இல்லை. யாரொருவர் என்னை குப்பை மேட்டிலே என்று கோவிந்தா நாராயணா என்று அழைத்தாலும் கூப்புற ஓடி வந்து அவர்கள் துயரை காப்பது என்னுடைய வழக்கம். துஷ்ட நிகிரக செய்யும் துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலனம் செய்யும் பொருட்டு அவ்வப்போது நான் தோன்றுபவன். எல்லா உயிர்களிலும் இருக்கும் பரம்பொருள் நான், எல்லா உயிர்களிலும் இருக்கும் பரம்பொருள் நான், என என்று வேறு யாரும் இல்லை இல்லை. உலகத்திலே ஊர்வன இருபத்தோரு லட்சம், நடப்பன இருபத்தோரு லட்சம், பரப்பன நீர் இருபத்தோரு லட்சம், நீரிலே நீந்துவன இருபத்தோரு லட்சம், மொத்தம் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ பேதங்களில் உயிர்களில் இருக்கக்கூடியவன். எல்லா உயிர்களிலும் இருக்கும் பரம்பொருள் நான், என என்று வேறு யாரும் இல்லை இல்லை இல்லை. நாதமாய் கீதமாய் ஒளியாய் ஒளியுமாய் திகழக்கூடிய ஆண்டவன் நான். அங்கெங்கும் நின்றும் அங்கெங்கு நாதம் தங்கு முழங்கிடும் ஆதி பரம்பொருள் நான். அங்கெங்கு நாதம் தங்கிய நிலவிடும் ஆதி பரம்பொருள் நான். அது இது என சொல்லாகுமோ பொருளையிலும் நிறைந்தவன் நான். தங்கிய தவமுனி தாசர் சுரபதி, தங்கிய தவமுனி தாசர் சுரபதி, சதா முனிவர்களும் சதா துணியும் நிதி, எல்லா உயிர்களிலும் இருக்கும் பரம்பொருள் நான், என என்று வேறு யாரும் இல்லை இல்லை இல்லை. எல்லா உயிர்களும் இருந்திருக்கக்கூடிய ஆண்டவன். சர்வ முனிவர்களும் சதா நாராயணா கோவிந்தா வைகுந்த வாசா என்று தினம் தொழுகின்றார்கள். படைக்கும் தொழில் பிரம்மனும் படியளக்கும் தொழில் என் மித்ரனும் துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலனம் அதாவது அழித்தல் தொழிலை நானும் மேற்கொண்டு வருகின்றேன். இருந்தாலும் முப்பத்து முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகள் கிணறு கிம்பருட கந்தர்வர் அனைவரும் என்னை துதிக்கின்றார்கள். துதிக்க வேண்டிய காரணம் என்ன என்று பார்க்கின்றேன். தேவேந்திரா, நான்முகா, நாரதா, முனிக்கூட்டங்களே, நீங்கள் அனைவரும் என்னை துதிக்க வேண்டிய காரணம், நீங்கள் மனமிக்க மெலிவாகி என நினைத்த இருவேளை வசனித்த விதம் என்ன தேவர்கள். நீங்கள் மனமிக்க மெலிவாகி என நினைத்த இருவேளை வசனித்த விதம் என்ன தேவர்கள், என்னை வரவேற்ற விதம் என்ன தேவர்கள். நெஞ்சம் மாறி நீர்நிலை மாறி நீர் விழ நீர் பெருகிட அது காரணம் நேரலானது. நெஞ்சம் மாறி நெஞ்சம் மாறி நீர் விழி மஞ்சம் மாறி கண்ணில் நீர் பெருகிட ஏது காரணம் நேரலானது. வரும் துன்பம் நிலையாது நேரிலே, உங்கள் மனம் போல வாழலாம் பாரிலே. தேவர்களை, ஏன் இப்படி இருக்கின்றாய்? தேவேந்திரா, உன்னுடைய முடி எங்கே, கொடை எங்கே, வஜ்ராயுதம் எங்கே? ஆமாம், தடையடைந்த மரம் போல் வந்திருக்கின்றானே என் மகன் நான் மகன், என்ன காரணம்? நாரதா, இதிலே நீயும் கடந்து வந்திருக்கிறாய் என்றார். உன் வழியில் அவர்கள் வந்தார்களா, அவர்கள் வழியில் நீ வந்தாயா? தாத்தா, அப்படி இல்லை தாத்தா. நான் என்னடா அண்ணா, உள்ளங்காலுக்கும் உச்சந்தலைக்கும் முடிச்சு போடுறவனே, நீ இல்லாமல் வந்திருக்க. ஆமாம் தாத்தா, இந்த ராவணன் இந்த மாதிரி அட்டகாசம் பண்றானா தாத்தா, அதுக்கு நான் என்ன செய்வது? அவன் மூன்றரை கோடி ஆயுளை பெற்றவன் ஆயிற்று. கஷ்டம் வரும்போது என்ன நினைப்பீர்கள்? அதுதானே சரி. வானவர்க்கினிய முதே சஞ்சீவியாகும், வானவர்க்கினிய முதே சஞ்சீவியாகும். பைரவி ஞானியக்கு தந்தவனிலேயே சஞ்சீவியாகும். முப்பத்து முக்கோடி தேவர்கள் வானவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு சஞ்சீவி எது? தான் அருந்திய அந்த அமிர்தம் கிடைத்த போது கிடைத்ததே அமிர்தம், அதை உண்டதுவே அவர்களுக்கு சஞ்சீவி, அது மருந்து. வானவர்க்கினிய அமுதே சஞ்சீவியாகும், ஞானியக்கு தந்தவனிலேயே சஞ்சீவியாகும், சஞ்சீவியாகும். தவரிசி கூட்டங்கள் முனிவர்கள் இருக்கின்றார்களே, அவர்களுக்கு எது சஞ்சீவி? தினமும் அவர் துதிக்கின்றார்களே, அதுவே அவர்களுக்கு சஞ்சீவி மருந்து. சீடனுக்கு தன் குருவே சஞ்சீவியாகும், சீடனுக்கு தன் குருவே சஞ்சீவியாகும், சஞ்சீவியாகும். ஒரு குழந்தை ஐந்து வயது நிரம்புகிறது, கல்விச்சாலையை கொண்டு சேர்க்கின்றார்கள். அந்த கல்விச்சாலையில் சேர்த்த பிறகு அந்த குழந்தைக்கு யார் குரு? சொல்லிக் கொடுப்பவர் குரு. அப்படி என்பது அந்த பிள்ளைக்கு சஞ்சீவி யாரு? சீடனாகியவனுக்கு குருவே சஞ்சீவி. அது மட்டுமா? கற்புடைய மங்கையக்கு கற்புடைய மங்கையக்கு கற்புடைய மங்கையக்கு தன் கணவனே கஞ்சீவியாகும், தன் கணவனே சஞ்சீவியாகும். பெண்களாய் பிறந்த கற்புள்ள பெண்களுக்கு யார் சஞ்சீவி? கணவனே கண்கண்ட தெய்வம், பதியே தெய்வம் என்று இருப்பவர்களுக்கு தன் கணவனே அவர்களுக்கு சஞ்சீவி. கணவன் இருக்கின்ற வரையில் தான் மாங்கல்யத்தோடு பொட்டும் பூவுமாய் இருக்கலாம். இறந்துவிட்டால் அவள் விதவையாகி விடுகிறாள். அப்போது அவளுக்கு மரியாதை இருக்காது. மஞ்சள் குங்குமம் பொட்டு முளைக்க வேண்டுமானால் அவளுக்கு சஞ்சீவி கண் கணவனே. தேவர்களே தேவர்களே, உங்களுக்கு நானே சகலவித சஞ்சீவியாவேன், நானே சகலவித சஞ்சீவியாவேன். தேவேந்திரா, நான்முகா, நாரதா, தேவ கூட்டங்களே, உங்கள் அனைவருக்கு இப்போது யார் சஞ்சீவி? நான் தான் உங்களுக்கு சஞ்சீவி. அஞ்சாதிருங்கள் தேவரே, அரக்கனை நொடிக்குள்ளே வதைக்கிறேன் புவி மேலே. அஞ்சாதிருங்கள் தேவரே, அஞ்சாதிருங்கள் தேவரே. பஞ்சுபடும் பாடுங்க அவன் பட போகிறானே பாரில், பஞ்சுபடும் பாடுங்க அவன் பட போகிறானே பாரில். தஞ்சம் அடைந்தாலும் வீடேன் செஞ்சத்தேனும் அச்சம் வேண்டாம், தஞ்சம் அடைந்தாலும் வீடேன் கிஞ்சித்தேனும் அச்சம் வேண்டாம். அஞ்சாதிருங்கள் தேவரே. அதே பாரு, நீங்கள் அஞ்ச வேண்டாம். உங்கள் குறையை நான் தீர்க்கிறேன் என்றால் நாம் எல்லாம் ரகசியம் பேச வேண்டும். தேவ ரகசியம். அந்த ரகசியம் முடிந்தால்தான் அதற்கு ஏதாவது வழி தேடலாம். சரி பேசுங்கோ பேசுங்கோ நாரதன். நாரதா, இங்கே நீ இருக்கக்கூடாது. நாங்கள் பேசப்போவது தேவ ரகசியம். நீ இருக்கக்கூடாது. நீ இருந்தால் இது நடக்காது. இல்லை தாத்தா, நான் ஓரமா ஓரமாவது பக்கமாவது இருக்கவே கூடாதுடா, போடா. சரி தாத்தா வருகிறேன்னு போயிடுவான். அப்பொழுது முப்பத்து முக்கோடி தேவர்களே, அனைவரும் கவனமாய் கேளுங்கள். ராவண சம்மாரம் முடிய வேண்டுமானால், ராவணனை அழிக்க வேண்டுமானால் நீங்கள் அனைவரும் எனக்கு உதவி செய்ய வேண்டும். என் ஒருவனால் ஆக வேண்டியதல்ல இந்த காரியம். என்ன சொல்லுங்க சுவாமி தேவேந்திரன்? துயரம் கொள்ளாதே, அயர்வு கொள்ளாதே, துட்ட ராவணனை மடிப்பேன் தப்பாதே. துயரம் கொள்ளாதே, அயர்வு கொள்ளாதே, துட்ட ராவணனை மடிப்பேன் தப்பாதே.
தேவேந்திரா உன்னுடைய அம்சம், தேவேந்திரா உன்னுடைய அம்சம் கிஷ்கிந்தை வாலியாகவே பிறப்பா ஜெனிப்பாய். துயரம் கொள்ளாதே அயர்வு கொள்ளாதே துத்த ராவணனை மடிப்பேன் தப்பாதே. சிந்து பைரவிதான். தேவேந்திரா, ராவண சம்மாரம் நடக்க வேண்டுமானால் இங்கே நீ தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருந்தாய் அல்லவா, அதுபோன்று நீ அங்கே எழுபத்தி ரெண்டு வெள்ள வானர கூட்டங்களுக்கும் குரங்கு கூட்டங்களுக்கும் நீ தலைவனாக இருக்கணும். அப்படி என்றால் நீ கிஷ்கந்தையிலே ஒரு அரசனாய் வாலி என்ற குரங்காக நீ பிறக்க வேண்டும். அப்படி நான் பிறந்துட்டா போதுமா சுவாமி? அவங்க அப்பா அது எப்படி முடியும்? அந்த சூரிய தேவனின் அம்சம் அவன் சுக்கீமனாகவே பிறப்பான் ஜனிப்பான். துயரம் கொள்ளாதே அயர்வு கொள்ளாதே துத்தர்களை கருவறுப்பேன் நான். நீ பிறந்து விட்டால் மட்டும் போதுமா? அந்த சூரியன் இருக்கின்றானே உன் தம்பி சுக்கீவனாய் உனக்கு பிறக்க வேண்டும். அது மட்டும் போதும் போதுமா? அது எப்படி முடியும்? அந்த சந்திர தேவனின் அம்சம் அவன் அங்கதனாகவே பிறப்பான் ஜனிப்பான். துயரம் கொள்ளாதே அயர்வு கொள்ளாதே துட்டர்களை கருவறுப்பேன் நான். சந்திரன் இருக்கின்றானே, அந்த சந்திரன் உனக்கு மகனாய் அங்கதனாய் பிறக்க வேண்டும். இதெல்லாம் பிறந்துட்டா மட்டும் போதாது, இதற்கு காரணகர்த்தாவே ஒருவன் இருக்கின்றான், அவனும் பிறக்க வேண்டும். அந்த நான்முக தேவனின் அம்சம் அவன் ஜாம்புவந்தனாக பிறப்பான் ஜனிப்பான். அந்த சரஸ்வதி தேவியின் அம்சம் அவள் கூனியாகவே பிறப்பால் ஜனிப்பாள். துயரம் கொள்ளாதே அயர்வு கொள்ளாதே துத்தர்களை கருவறுப்பேன் நான். பிரம்மதேவன் காலம் கடந்த ஜாம்புவந்தராக கருங்குரங்கு வடிவிலே பிறக்க வேண்டும். இவர்களெல்லாம் பிறந்துட்டா போதாது, அவன் அழிவதற்கு ஒருத்தி இருக்கிறா, அவன் வந்து பிறக்கணும். அது யார் தெரியுமா? என் மருமகள் சரஸ்வதி இருக்கின்றாளே, அந்த சரஸ்வதியே மந்தரை என்று சொல்லக்கூடிய கூனியாய் பிறக்க வேண்டும். ரா அதாவது அவதால் தான் வழி பிறக்குது. அதனாலே அவரால் தான் ராவணன் அழிய ஏற்பாடு. இதெல்லாம் போதுமா சாமி மொத்தம்லாம்? அது எப்படி முடியும்? என் மத்துண சிவ பெருமானம்சம், என் மத்துண சிவ பெருமானம்சம் அவர் மாருதியாகவே பிறப்பாது நிற்பார். துயரம் கொள்ளாதே எரு கொள்ளாதே துத்தர்களை கருவறுப்பேன் நான். நான் பிரம்மா நான் எல்லாம் போறோம்னா அப்போ எங்கள் மச்சான் மட்டும் இருக்கலாமா? என் மச்சான்னா அனுமான் ஆஞ்சநேயன் மாருதி என்ற பெயரோடு அவர் பிறக்கணும். அப்புறம் மற்றவங்க என்ன இருப்பாங்க? மற்றவங்க எல்லாம் போதுமா சாமி? அது எப்படி முடியும்? இன்னும் இருக்கப்பட்டவர்களா என்ன செய்யணும் தெரியுமோ?
நான் படுத்திருக்கின்றேனே ஆதிசேடன், அந்த ஆதிசேடனின் அம்சம் அவன் லட்சுமணனாகவே பிறப்பான். சங்கு சக்கரம் இரண்டும் என் தம்பிகளாகவே பிறப்பா ஜனிப்பார். துயரம் கொள்ளாதே, அயர்வு கொள்ளாதே, துட்டர்களை கருவறுப்பேன் நான். நான் படுத்திருக்கக்கூடிய ஆதிசேடன் அவன் எனக்கு தம்பியாக லட்சுமணன் என்ற பெயரோடு பிறக்க வேண்டும். சங்கு சக்கரம் இரண்டும் பரதன் சத்ருக்கனாக அவர்கள் பிறக்க வேண்டும். இவர்கள் பிறந்துட்டா போதுங்களா? எல்லாம் ராவண சம்ஹாரம் முடியுங்களா? அது எப்படிப்பா முடியும்? வானவர் எல்லோரும் வானரங்களாக மலைவனந்தனிலே பிறப்பீராக. வானவர் எல்லோரும் வானரங்களாக மலைவனந்தனிலே பிறப்பீராக. ஞான ஜனகன் தனக்கு மகளாக, ஞான ஜனகன் தனக்கு மகளாக லட்சுமி ஜெனிப்பா ராவணன் அம்சமாக. மைந்தா வருத்தமேன் என் மைந்தா வருத்தமேன். மற்ற தேவர்கள் அனைவரும் வானர கூட்டங்களாக பிறக்க வேண்டும். என் மனைவி லட்சுமி தேவி ஜனகனுக்கு மகளாக ஜானகி சீதா என்ற பெயரோடு பிறக்க வேண்டும். ஆமா சுவாமி, எல்லாருக்கும் சொல்லிட்டு வரீங்க, நீங்க இன்னாதான் செய்ய போறீங்க, நீங்க உங்களை பற்றி ஒன்று சொல்லலையே. ஓ, நான் இன்னும் அதை பற்றி சொல்லவில்லையா? கோசலையால் வயிற்றில் நானே, அந்த கோசலையால் வயிற்றில் நானே கோதண்ட ராமனாக பிறப்பேனே, கோதண்ட ராமனாக பிறப்பேனே. துயரம் கொள்ளாதே, அயர்வு கொள்ளாதே, துட்ட ராவணனை மடிப்பேன் தப்பாதே. அதாவது தசரதனுக்கும் கௌசல்யா தேவிக்கும் திருமணம் நடந்து அவர்கள் வயிற்றிலே அட்சய வருடம் சித்திரை மாதம் ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை புனர்பூச நட்சத்திரம் நவமி திதி கன்னியா ராசி கடக லக்கினத்திலே ராமன் என்ற பெயரோடு யான் பிறந்து ராவண சம்மாரம் முடிப்பேன். நீங்கள் அவரவர்களும் தன்னுடைய பிறவியை அகற்றி மறுபிறவி எடுங்கள், அனைவரும் சென்று வாருங்கள். அந்த நேரம் எல்லாம் போயிடுவாங்க. நாரதன் வந்துடுவான். அப்படியே தாத்தா என்ன பேசிக்கிட்டு போகிறாங்களா, அவங்க அவங்களுக்கு அவதாரம், எனக்கு ஒன்றும் அவதாரம் இல்லையா? ஆ ஆ அட பாவி, நீ கேட்கக்கூடாது என்றெல்லாம் உன்னை அனுப்பினேன், மறைந்திருந்த அனைத்தையும் கேட்டு விட்டாயா? அட பாவி, நீ டேய் உனக்கு அவதாரமே கிடையாது. தாத்தா எல்லாரும் பெரிய பெரிய குரங்கா பிறக்க போறாங்க தாத்தா, எனக்கு ஒரு சின்ன குட்டி குரங்கு. ஆஹா, பெரிய குரங்கு சேஷ்டையை தாங்கிக் கொள்ளலாம், இந்த சிறிய குட்டி குரங்கு இருக்க அது பண்ற சேஷ்டை சொல்ல முடியாது. அதுபோல குட்டி குரங்கா வேணும், கொடுக்க முடியாது. போடா சாத்தகி, நீ ஏதாயிலும் இருந்தால் அவனுக்கு கூட. ஆ ஆமாம், சாமி கிட்ட இருந்த அவதாரம்லாம் கொடுத்துட்டாரு. ஏன் சாமி என்கிட்ட உனக்கு கொடுத்துட்டுமா? நீ சொல்றா.
நாரதா, உன்னுடைய அம்சம் பொட்ட நாயாகவே நீ பிறப்பாய். நானும் கெடா நாயாக பிறந்து ஆடி மாசத்தில் உன் இடுப்பை ஒடிப்பேன், துயரம் கொள்ளாதே. ஆமாம். நாரதன் தாத்தா, எனக்கு நீ அவதாரம் கொடுக்கவில்லை என்றால் நீங்க ராமனா பிறப்பீங்க, நான் விட்டுடுவேனே அப்படின்னு அவன் சொல்லுவான். டேய், யாரிடத்தில் என்ன வார்த்தை பேசுகிறோம் என்று தெரியாமல் பேசுகிறாயா? நான் ராமனாய் பிறப்பதை உன்னால் தடுக்க முடியுமா? எங்கே தடுத்து பார்த்திறமை இருந்தால் நான் எப்படிப்பட்டவன் என்று புரியாமல் பேசுகிறாய். டேய் மடையா, சக்கரபாணி நான் சர்வலோகங்கள் புகழும் சக்கரபாணி நான். மச்சமனின் தோடி அவனை மடித்தேன், மற்றொரு வகைதனில் கூர்மமே எடுத்தேன். அச்சமின்றி இரண்யாட்சதனை கொண்டேன், அரக்கனை கொல்ல கல் தூணில் வேடித்து ஆதவத்த குழல் பிரகலாதினி மாமுடி சூட்டு அந்த இரண்யனை கொண்டு சிந்தையில் ஆனந்தம் கொண்ட சக்கரபாணி நான். டேய் நாரதா, நான் யார் தெரியுமா? டேய், சோமுகாசூரன் வேதங்களை திருடிச் சென்றான். நான் மெச்சமென்னும் அவதாரம் எடுத்து ருக்கு யசு சாம மதம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை பிடுங்கிக் கொண்டு வந்து உன் தந்தையிடத்தே ஒப்படைத்தவன் நான். அது மட்டுமல்ல, தேவர் அனைவரும் அமிர்தம் சாப்பிடுவதற்கு மத்தகை மலையை மத்தாகவும் வாசுகி என்னும் பாம்பை கயிறாகவும் பூட்டி தேவர்கள் ஒருபுறம் அசுரர்கள் ஒருபுறம் இருக்கிறார்கள். அப்போது மலை சாய்ந்து விடுகிறது என்று என்ன செய்தேன் தெரியுமா? மலை சாயாமல் இருக்க கூர்ம அவதாரம் எடுத்தவன் நான். என்னையா உன்னால் தடுக்க முடியும் மடையா? அது மட்டுமல்ல, உலகையே பாயாய் சுருட்டி கொண்டு அண்ணனிடத்தில் சேர்த்து விடலாம் என்று இரண்யாட்சரன் உலகை பாயாக சுருட்டான். அப்போது நான் வராகம் என்று சொல்லக்கூடிய பன்றி அவதாரம் எடுத்து சுவேத வராக ரூபம் எடுத்து அவனை கொன்றேன். இது தெரிந்த அவன் அண்ணன் இரணியன் தவம் செய்தான். யாரால் சாகார வரத்தை பெற்றான்? தன் மகனையே சித்தவதை செய்தான். எங்கே இருக்கிறான் என்று அவன் கேட்க தூணிலே இருக்கின்றான் என்று மகன் காட்ட, அப்போது தூணிலே இருந்த நரசிம்ம வடிவமாகி அவனை கொன்றவன் நான். மடையா, என்னிடக்கிறாய், நீ பந்தயம் கட்டுகிறாய் மடையா. அது மட்டுமா, பழியை பாதத்தால் பாதாளம் பீதித்தேன், பரசுராமன் அவ தாரமும் எடுத்தேன். பழியை பாதத்தால் பாதாளம் மிதித்தேன், பரசுராமன் அவ தாரமும் எடுத்தேன். டேய், தானும் கர்வம் கொண்டு நாமே அரச பதவி தேவலோகத்தை ஆள வேண்டும் என்று கர்வம் கொண்டான் மாபலி. மூன்றடி மண் கேட்டு உலகை ஒரு அடியாகவும் ஆகாயத்தை ஒரு அடியாகவும் அளந்து மூன்றாவது அடிக்கு இடமெங்கே என்று கேட்டேன் மாபலி. சிரசை காட்டினான். சிரசிலை விதித்து அதல விதல சுதல பாதாளத்துக்கு அனுப்பியவன் நான். என்னிடத்திலா பந்தயம் கட்டுகிறாய் மடையா? பரசுராம அவதாரம் எடுத்து தாயின் தலையையே அறுத்து கொண்டவன் நான். அப்படி இருக்க பழைய பாதத்தால் பாதாளம் மீதித்தேன், பரசுராமன் அவதாரமும் எடுத்தேன். நிலையாய் ராமன் அவதாரமும் எடுப்பேன், நிலையாய் ராமன் அவதாரமும் எடுப்பேன். நீ இனிமேல் பலராம கிருஷ்ணனாகவும் எடுக்க போறேன். சக்கரபாணி நான்.
ஏய், நான் எடுக்கும் ராம அவதாரத்தை உன்னால் தடுக்கவே முடியாது, முடிந்தால் தடுத்துப்பார். தாத்தா சொல்லிட்டுல, இதை நான் எங்க போய் வைத்து வைக்கணுமோ அங்க வைக்கிறேன். இப்பவா போறேன் ராவணன் சொல்றேன், சொல்லு போடா. நாரதனுக்கு சரியான சாயி வச்சுட்டேன். இவரா கோபம் மட்டும் கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை, இப்படி மூட்டி விட்டு அவன் கோபப்பட்டு ராவணன் போய் சொல்லுவான். இதை நினைத்தேன் அதன்படியே கோபப்பட்டான் எனது பேரன். சரியான இடத்துக்கு போகிறான். ஏன் தெரியுமா? இரணியன் கோபத்தை மேலும் மேலும் மூட்டியவன் நாரதன். மகனை காட்டிலும் அவன்தான் மூட்டிவிட்டான். ஏன்? பிறப்பிலே குழந்தையா இருக்கும் போதே தாரக மந்திரத்தை உச்சரித்தவன் அவன். இவனால் அல்லவோ இரணியன் மாண்டான். அதனாலே இப்போது இவனால் ராவணன் அழிவதற்கு கொஞ்சம் காலம் ஆகும். இவன் போய் கோபத்தை மூட்டி விட்டானா சீக்கிரம் அவன் வேலை முடியும். அதனால் கோபத்தை மூட்டி விட்டேன். போகிறான், போகட்டும், வருகிறேன்.
வசந்த கால கோலங்கள் மாறி நின்ற கண்ணூர்கள் கலைந்திடும் நம் கனவுகள் கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள் மாறி நின்ற கனவுகள் கலைந்திடும் நம் கனவுகள் கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள்.